உங்கள் மா டிவியில்
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வழங்கும் சஹர் சிறப்பு நிகழ்ச்சி.
தினமும் காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நெல்லை மாநகரில் உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சஹர் மற்றும் பள்ளி வாசல்களில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளை கேமரா பதிவு செய்து மா டிவியில் ஒளிபரப்பு செய்திட nine eight four two zero four eight six five three மற்றும் nine four eight seven eight nine eight double three eight. இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், திருநெல்வேலி டவுன்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
இணைந்து வழங்குவோர்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன்.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம், ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே, நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே, நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. குபிரனும் தீய இருள்தனிலே பொல்லா இருள்தனிலே, குபிரனும் தீய இருள்தனிலே பொல்லா இருள்தனிலே கூடிய கிடந்த மாந்தர்களை காத்தருள் செய்தனர் தீனோரே, நபி காத்தருள் செய்தனர் தீனோரே. நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே, நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. திருமறை குர்ஆன் அதன் மூலம், திருமறை குர்ஆன் அதன் மூலம் திருந்திடச் செய்தார் உலகோரை. திருமறை குர்ஆன் அதன் மூலம் திருந்திடச் செய்தார் உலகோரை. ஓரிரை என்னும் கொள்கையினால் ஓதி உணர்த்தினார் தீனோரே, நபி ஓதி உணர்த்தினார்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
உணர்த்தினார் தீனோரே, நபி ஓதி உணர்த்தினார் தீனோரே. நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே, நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. அறிவெனும் தீபம் அணையாமல், அறிவெனும் தீபம் அணையாமல் என்றும் அணையாமல் அன்பினால் தூண்டி உயர்வளித்தார் அண்ணல் முஹம்மது தீனோரே, நம் அண்ணல் முஹம்மது தீனோரே. நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே, நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. மறந்திட போமோ வழிகாட்டும், மறந்திட போமோ வழிகாட்டும் மணிமொழி நமக்கொரு விளக்கன்றோ. மறந்திட போமோ வழிகாட்டும் மணிமொழி நமக்கொரு விளக்கன்றோ. நிரந்தர வாழ்வின் ஒளியினிலே, நிரந்தர வாழ்வின் ஒளியினிலே நிம்மதியை பெறதீனோரே, நாம் நிம்மதியை பெறதீனோரே.
நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே. நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. நாம் நானிலமேல் தினம் வாழ்வோமே. நாம் நானிலமேல்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi Sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ் நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ்.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi Sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யா ரசூலல்லாஹ், உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லா. உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா. தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
அகிலம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லா. உங்கள் புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லா. புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லா.
பாதை மாறி சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் மறுமை நாளில் யா ரசூலல்லா, நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லா, நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லா. நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லா, நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா, மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
மஹமூது நபிகள் பிரானே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர், குறைகள் எல்லாம் களைந்தீர், குன்றாமல் சேவை செய்தீர், மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே, மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. பொல்லாத மூர்க்கர் சேர்ந்து தொல்லை தந்தார்கள் தொடர்ந்து, அல்லாவின் கருணையாலே ஆபத்தெல்லாம் கடந்து அடைந்தீர்கள் வாகை நாளும் அண்ணல் ரசூலுல்லாவே, அடைந்தீர்கள் வாகை நாளும் அண்ணல் ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே.
தங்கத்தோட விலை இப்ப நாளுக்கு நாள் ஒரு பக்கம் சந்தோஷம், ஏன்னா உங்க வீட்டில் உள்ள பழைய தங்க நகைகளோட மதிப்பு இப்ப பல மடங்கு ஏறி இருக்கு. ஆனா அந்த நகைகள் எல்லாம் இப்ப உள்ள ட்ரெண்டி டிசைனா இருக்குமா? அதனால தான் உங்களுக்காக வேண்டியே அறிமுகம் செய்கிறோம் போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகைகளுக்கு கோல்டு ரேட்ல இருந்து கிராம் ஒண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.